Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்த மாதிரி தான் ரஜினி சாரோடைய ஷூட்டிங் நடக்கிறதுனாலே அந்த ஊரே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி திருவிழா கோலத்தில் தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ அந்த கேரளா பார்டரில் இருக்கக்கூடிய அந்த குட்டி கிராமத்தில் கூட ரஜினி சாரோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மக்கள் அந்த திருவிழா மாரி பார்க்குறாங்க. குசேலன் படத்தில் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராமத்துக்கு வந்து ஷூட்டிங்காக வருவார். அப்போ அந்த கிராமமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விழா கோலம் கொண்டு இருக்கும். அதே போல தான் இப்போ நிஜத்துலேயும் நடந்துனுக்கு. ரஜினி சார் ஷூட்டிங் போகும்போதும் சரி, ஷூட்டிங் முடிச்சுட்டு வரும்போதும் சரி, அவர் அந்த ஹோட்டலில் தங்க போகிற இடத்துல அந்த கேட்டுக்கிட்டேயும் சரி, மக்கள் வெள்ளம் கூடிக்கிட்டே தான் இருக்குது. என்ன சரி, நேற்று பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் ஷூட்டிங் முடிச்சுட்டு வர வழி, அந்த வழி நெடுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு சைட்லேயும் மக்கள் வந்து நின்றுட்டு ரஜினி சாரை பார்த்துட்டு தலைவா ரஜினி சார் அப்படின்னு சொல்லிட்டு கத்தக்கூடிய அந்த வீடியோ நேற்று ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருந்தது. ரஜினி சார் வழக்கம் போல் அவங்க எல்லாருக்குமே ஒரு வணக்கத்தை வச்சுட்டு ஒரு புன்னகையுடன் அந்த இடத்த வந்து கடந்து சென்றிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக அந்த ஹோட்டல் வாசலில் முத நாளே, அதாவது முந்தானே ஈவினிங்கே அந்த ஹோட்டல் வாசலில் ஏகப்பட்ட பேர் கூடியிருந்தாங்க. இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, ஷூட்டிங் முடிச்சுட்டு ரஜினி சார் இந்த ஹோட்டல் தான் வருவாருன்னு தெரிஞ்சதுனால அந்த ஹோட்டல் வாசலில் நேற்றுக்கு நிறைய பேர் கூட்டிட்டாங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் அங்கே கண்டிப்பாக வந்து மக்கள் இருப்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அந்த இடத்துல வந்து வண்டியை நிறுத்தி அவங்களுக்கு வந்து வணக்கம் வச்சுட்டு அவங்களுக்கெல்லாம் கை காட்டிட்டு அதுக்கப்புறம் மட்டும் தான் அவர் வந்து அந்த ஹோட்டல் உள்ளாரே போனார். ஸோ அடுத்தடுத்து அப்டேட் வரும்போது ரஜினி சார் அநேகமாக அவருடைய போர்ஷன்ஸ் முடிச்சுட்டு இப்போ சென்னை வந்துருவாருன்னு ஒரு சின்ன கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த பிளேஸ் வேற எங்கே லொக்கேஷன் வந்து அந்த படத்தோட ஷூட்டிங் எடுக்கிறாங்களோ அந்த ஊருக்கு போவார் அப்படின்ற மாரி இப்போ தகவல் வந்து இருக்கு. இந்த படத்தோடைய ப்ராக்ரஸ்ன்னு பார்க்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா ரெண்டாவது ஷெடியூல்ல பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதத்தோட முடிக்க போகிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப ஜெட்டு ஸ்பீடில் போகுது. அப்போ அவங்க ரிலீஸ் தேதியை ரொம்ப சீக்கிரமாக கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணுறாங்களா சன் பிக்சர்ஸ் அப்படின்ற மாதிரி, எலெக்ஷன் முன்னாடியே கொண்டு வந்துருவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு டவுட் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.